எப்போதும் வாழலாம்.
இது சரியான யோசனை.
உடனே நெசவாளி காட்டை நோக்கிச் சென்றான். வழியில் அவனது நண்பன் வருவதைக் கண்டான்.
நண்பரே, எங்கே விரைந்து செல்கிறாய்?
என் அருமை நண்பரே, நடந்தது என்னவென்றால்,
வனதேவதை வரமளித்ததையும் தன் மனைவியின் ஆலோசனையையும் நெசவாளி தெரிவித்தான். இதை கேட்ட அவனது நண்பன்,
நீ உன் மனைவியின் பேச்சை கேட்காதே. கவனமாக நான் சொல்வதை நீ கேள்.
இவ்வாறு சொன்னவுடன் நெசவாளி விரைவாக காட்டை அடைந்தான். மரத்தை நெருங்கிய அவன் சத்தமாக,
ஓ வனதேவதையே,
உன்னுடைய விருப்பத்தைச் சொல், உடனே நான் நிறைவேற்றுகிறேன்.
வனதேவதையே, எனக்கு உபரியாக ஒரு தலையையும் இரண்டு கைகளையும் தருவாய்.
உடனே நெசவாளி விரும்பியபடியே அவனுக்கு இரண்டு தலைகளும் நான்கு கைகளும் உண்டாயிற்று. அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி உண்டானது. அவன் கிராமத்தை அடைந்தான். வழியில் கிராமத்து மக்கள் அவனை கண்டார்கள். அவர்கள் அதிர்ச்சியுடன் பயந்தபடி வினோதமான அவனை ஏறெடுத்து பார்த்தார்கள். மக்கள் அவனை குழந்தைகளை பிடித்து தின்னும் ஆட்கொல்லி என்று கருதத் தொடங்கினர். எனவே அவன் உயிர் போகும் வரை கல்லாலும் கட்டையாலும் தாக்கத் தொடங்கினர். முட்டாள்தனமான அவனது விருப்பமே அவன் உயிரை இழக்க காரணமானது.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.